பொதுவாக ஒரு ஹீரோ நடிக்க வேண்டிய படத்தில் திடீர்னு அவர் நடிக்க முடியாமல் போயிடும், அல்லது அந்த கதையில் அவருக்கு நம்பிக்கை இருக்காது, இல்லை கதையில் சில விஷயங்கள் அவருக்கு உடன்பாடாக இல்லாமல் இருக்கும். ஸோ இது மாதிரியான பல காரணங்களால் அந்த ஹீரோக்கு பதிலாக வேற ஒரு ஹீரோ நடிப்பார். இது பற்றின பல வீடியோக்களை நம்ம சொல்லியிருக்கோம். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உதாரணம்னா இந்தியன் படத்தோட கதை எழுதப்பட்டது ரஜினிக்காக, ஆனால் kamal நடித்து இண்டஸ்ட்ரி ஹிட் ஆச்சு. எந்திரன் கதை உருவாக்கப்பட்டது கமலுக்காக, ஆனால் அதில் ரஜினி நடித்து இண்டஸ்ட்ரி ஹிட் ஆச்சு. ஸோ இந்த ஒரு உதாரணம் போதும், நூற்றுக்கணக்கான உதாரணங்கள் இருக்குது. இப்போது அதே மாதிரி இதே ரஜினி kamal படங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக முக்கியமான மாபெரும் வெற்றி படம். அந்த படத்தில் இந்த ஹீரோக்கு பதில் வேறு ஒரு ஹீரோ தான் நடித்தார் அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. யாருக்கு பதில் யார் நடித்தார் அப்படின்னா ரஜினிக்கு பதில் kamal நடித்த படம் அப்படிங்கிறது தான். என்ன படம் என்றால் பாபநாசம் அப்படிங்கிற படம் தான். ரெண்டாயிரத்தி பதினைந்தாவது வருடம் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆயிடுச்சு இந்த படம் ரிலீஸ் ஆகி. இந்த படம் கமலுக்கு மிகப்பெரிய வெற்றி படம். குறிப்பாக ஒரு வசூல் ராஜா, எம்பிபிஎஸ், தசாவதாரம் படங்களுக்கு பிறகு ஃபேமிலி ஆடியன்ஸ், குறிப்பாக பெண்கள் குடும்பம் குடும்பமாக வந்த படம் அது கமலுக்கு என்றால் அது இந்த பாபநாசம் தான். ஸோ அந்த படத்தில் முதலில் நடிக்கதா இருந்தவர் நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் தான் அப்படிங்கிறதா உண்மை. ஆக்சுவலி இதை பற்றி அப்போவே தகவல் வந்தது. என்ன அப்படின்னா அந்த கிளைமேக்ஸில் படத்தோட ஹீரோயிசம் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் எவ்வளவு அடித்தாலும் அந்த வலியை வாங்கி கொண்டு தாங்கி கொண்டு தன் குடும்பத்தை காப்பாற்றுறது தான் அந்த ஹீரோவோட வேலை. அந்த ரகசியத்தை சொல்லவே கூடாது அப்படிங்கிறது தான் அங்கே ஹீரோயிசமே. அங்கே அடி வாங்குறது தான் ஹீரோயிசமே. ஆனால் ரஜினி அவர்கள் இந்த ஒரிஜினல் திருஷ்யம் பார்த்துட்டு நடிக்கிறதுக்கு ஆர்வப்பட்டாலும் கூட அவருக்கு இந்த போலீஸ்ட அடி வாங்குறது உறுத்தலாகவே இருந்திருக்கு. தன் ரசிகர்கள் இதை ஏற்றுக்குவாங்களா ஒத்துக்குவாங்களா அப்படிங்கிற தயக்கத்தோடு இருந்திருக்காரு. ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்கள் அந்த படத்தில் நடிக்க முடியாமல் போயிடுச்சு. kamal அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை உள்ளே வந்துட்டார். இந்த விஷயத்தை நம்ம இயக்குனர் ஜீத்து ஜோசப்பே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ இந்த படத்தில் kamal சார் தான் நடிக்கிறாரு அப்படின்னு ரஜினி சார்கிட்ட சொன்ன உடனே வந்து அவர் என்ன பண்ணார்னா, ஓ சூப்பர் வாழ்த்துக்கள் அப்படின்னு அவருக்கே உரிய பெரிய மனசோட இந்த படத்தை வாழ்த்தினாரு அப்படின்னு ஜீத்து ஜோசப் அவர்கள் சொல்லியிருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே இப்போ எல்லா லாங்குவேஜ்லேயும் papanasam 2, அதாவது drishyam டூலாம் முடிஞ்சு drishyam 3 எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் தமிழில் papanasam 2 மட்டும் எடுக்காமே இருக்குது. ஒருவேளை papanasam 2 படத்தில் கமலுக்கு பதிலாக ரஜினிகாந்த் நடித்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.